ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டு குட்டி தோட்டத்தை பார்க்கலாம் வாங்க. மறிக்கொழுந்து செடி இப்போ தான் வச்சுருக்கேன். கனகாமரம் மூணு வச்சேங்க, ரெண்டு தான் இருக்குது. ஒன்று வந்து எலி கடிச்சி போட்டு பெருச்சாளி தொல்லை அதிகமாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதே மாதிரி இந்த பாரிஜாத செடியும் இது எப்படி தான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. உங்களுக்கு யாராவது எதனா தெரிஞ்சால் சொல்லுங்கள் கொஞ்சம் கமெண்ட்டில். இந்தமாரி மஞ்சளாக இருக்குது இலை, துளிரே விடலை. இது வச்சு கிட்டத்தட்ட மூணு மாதத்துக்கு ஆக போகுது, துளிரே விடலை அதிகமாக. இப்போ தான் லைட்டாக வந்து பாருங்களேன் சைடு கிளை வருது. அப்புறம் இந்த இந்த நுனி கிளை நல்லா இல்லை, சைடில் கிளை ஒன்று வருது. லெமன் செடி. அப்புறம் எங்கள் வீட்டை பாருங்கள், பன்னி கரும்பு. இது சும்மா வேணான்னு தூக்கி போட்ட கரும்பு. கடைசியில் அது பாருங்களேன் எவ்வளோ அழகாக துளுத்து வந்தது. நம்ம எப்பயுமே ஒரு விஷயத்தை வேணாம்னு தூக்கி போடுறது தான். நான் நான் வேணான்னு நீ தூக்கி போட்டேன் இல்லையா, நான் எப்படி வரேன் பாருன்னு சொல்லிட்டு நல்லா வளர்ந்து வருமா. அதேமாரி மனுஷங்களும் சரி தாவரங்களும் சரி. இங்கே பாருங்க குட்டி வெத்தலை செடி, இதுவுமே இப்போ தான் வச்சேன். இப்போ தான் லைட்டாக துளிர் வருது. இதுலேயே இந்த பாருங்க குட்டி தொட்டிலே இவ்வளோ செடி வச்சிருக்காங்க பாருங்க. கீழே ஒரு குண்டுமல்லி செடி வச்சிருக்கேன். இந்த கொடியை வந்து ஏறிச்சுன்னா இது வந்து வீட்டு மேலே ஏற்றிடுவேன். இது குண்டுமல்லி செடியை வெளியே பிடிங்கி நட்டுருவேன். சரி நல்லா துளுக்கிற மீன் பிடிங்கி நட்டு வச்சிருக்கேன். கொச்ச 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 கொச்சன்னு என் பசங்க வேறு நட்டு விட்டாங்க நிறையா. இங்க பாருங்க எல்லாமே குண்டுமல்லி செடி தாங்க, ஒரே இடத்துல நட்டு நட்டு வச்சு வச்சுட்டாங்க. அப்புறம் கத்தாழை, கத்தாழைக்கு போய் எங்கெங்கேயோ அலைவேன். அதனால வீட்டில் ஒரு சின்ன செடி தந்து வச்சுன்னு சொல்லிட்டு வச்சு பரவாயில்ல இப்போ இவ்வளோ பெரிய செடியாக ஆயிடுச்சு. அது மருதாணி செடி சும்மா ஒரு குச்சி தான் இங்கே எடுத்து வந்து ஒரு மூணு இடமா நட்டு போட்டேன். அது நல்லாவே துளுத்து வந்துருச்சு. அப்புறம் இது என்னன்னா மணி பிளானட். இவ்வளோ பச்சை பச்சேன்னு இருக்குது பாருங்களா. நான் வந்து சட்டிலையோ வாளிலையோ வைக்கல, அழகாக மண்தாடியிலேயே வச்சேன். சின்னதாக கொஞ்சமாக தான் வச்சேங்க. ஆனால் அது எவ்வளோ பெருசாக வந்திருக்கு பாருங்க. நல்லா இது நல்லா ஹைட்டாக போச்சுங்க, செவுத்துலேயே ஏறிச்சு. அப்புறம் தான் தெரியல அப்படியே சாஞ்சிடுச்சு படுத்து. அது கூட பாருங்களேன், நல்லா ஒரு கொடி மட்டும் நல்லா மேலே ஏற்றலாம்னு சொல்லிட்டு ஏற்றணும். அது நம்ம வீட்டு நெல்லிக்காய் மரங்க நிறையா பூ வச்சிருக்கு, பிஞ்சும் இருக்குது. நாங்கள் வீட்டில் டைமில் பசங்க பார்த்து ஸ்கூலுக்கு வர பசங்க பிச்சுட்டு போயிடுறாங்க ஃபுல்லாகவே. இங்கே பாருங்கள் மணி பிளான்ட் வந்து நேரடியாக வந்து வீட்டுக்கு வாசலில் ஏற மாரி வச்சுருக்கோம். அது கூட பாருங்கள் பிரண்டையும் வச்சுருக்கோம் நாங்கள். இங்கெல்லாம் நல்லா தழை இருந்துச்சு. அந்த மாவு பூச்சின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாவு பூச்சி வந்து அடைஞ்சதால் செடியே துளிர் இல்லாமல் நான் அப்படியே காஞ்ச மாரி ஆயிடுச்சு. திரும்பி ஒரு டிப்ஸு சொன்னாங்க, அதை வச்சு அதை செய்து இதில் பா தெளித்தேன். அதுக்கப்புறம் பாருங்களேன் நல்லா துளிர் விட்டு செம்மையாக இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, பூ வைக்குதுங்க பாருங்களேன் பிரண்டையில் பூ நல்லா செழிப்பாக இருக்குது. நல்லா நல்லா மேலே வரைக்கும் வளருதுங்க. இதுதான் நம்ம வீட்டு குட்டி தோட்டம். இன்னும் அதை நல்லா வந்து கொஞ்சம் நல்லா வளரட்டும்னு சொல்லிட்டு மழை டைம் வந்துச்சுன்னா நல்லா பெருசாக ஆக்கலான்ற ஒரு பிளானில் இருக்கேன்.